Vengai Valaiyoli உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கியமான கலந்துரையாடல் அண்ணன் கூட. எங்களுக்கு எந்த உரிமையும் தர மாட்டேங்கிறீங்க. நாங்க இந்த நாட்டில் முப்பது விழுக்காடு இருக்கிறோம். உங்களுக்கு எல்லாம் ஓட்டு போடணுமா போடக்கூடாதா? அடுத்த தேர்தலில் தனிச்சு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் போட்டி போட போறோம், பாத்துக்குங்க, எங்களோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்காது இப்படின்னு அனைத்து தெலுங்கு சமுதாய கூட்டமைப்பின் தலைவரான திரு அனந்த ராமன் என்பவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, தெலுங்கர்களாகிய நாங்கள் இந்த தமிழ்நாட்டில் முப்பது விழுக்காட்டுக்கும் மேல இருக்கிறோம். இத்தனை நாளா நாற்பது விழுக்காடுன்னு சொன்னாங்க, இன்னைக்கு என்னமோ தெரியல திடீர்னு முப்பது விழுக்காடுன்னு குறைஞ்சு வந்துட்டாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். முப்பது விழுக்காடு நாங்க இருக்கிறோம். எங்களுடைய குறைகளை சொல்றதுக்கு ஒரு துறை இல்லை. பத்தாததுக்கு முதலமைச்சரை பார்க்கணும்னு கேட்டோம், மூணு வருஷம் ஆச்சு, டைமே கொடுக்க மாட்டேங்கிறாரு. இதெல்லாம் சரியில்லைங்க. அதனால நாங்க எங்களுடைய ஆதரவை இனி திமுகவுக்கு தரமாட்டோம். வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் தெலுங்கு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தனித்தே போட்டி போட போறோம். நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இதுல இதுக்கு நீ அவரோட நேர்காணலே எடுத்து அவர் செய்தியாளர் சந்திப்பே போட்டிருக்கலாம். அவர் சொன்னதை அப்படியே ஒப்பிக்கிற.
அவர் மாதிரி அந்த அளவுக்கு பதியுது. அதெல்லாம் என்ன பண்றது, இதெல்லாம் கால கொடுமைடான்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல.
என்னன்னா அவரு பல கோரிக்கைகளை முன் வச்சார்.
ஆமா ஆமா,
முத எடுத்த உடனே என்ன கேட்கிறாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணுங்கிறாரு. நீங்க ஏன் சார் அதை கேட்குறீங்க?
நாங்களும் அதைத்தான் சார் கேட்கிறோம்.
ஐயா, சாதிவாரி கணக்கெடுப்பு கட்டாயம் எடுக்கணும். எடுக்கும் போது என்ன வெளிப்படும்னா, நீங்க இவ்வளவு நேரம் உருட்டின உருட்டுலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வெளிப்படும்.
ம்,
அது வெளிப்படட்டும், நம்மளும் அதான் எதிர்பார்க்குறோம், கேட்குறோம். நீங்க உங்க கோரிக்கையும் நம்ம கோரிக்கையும் ஒன்றா தான் இருக்கு. இந்த இடத்துல நீங்க சீமான் என்ன கோரிக்கை வைக்கிறாரோ, தமிழ் தேசியவாதிகள்லாம் நீண்ட காலமா என்ன கோரிக்கை வைக்கிறாங்களோ அதைத்தான் அனைத்து தெலுங்கு சமுதாய கூட்டமைப்பின் தலைவர் அனந்தராமன் வைக்கிறாரு. அதனால ஐஃபைங்க ஐயா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே கருத்து தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி சர்டிஃபிகேட் கிடைக்க மாட்டேங்குது எங்களுக்கு.
ஆமா, அப்படி ஒரு துறையே இல்லைங்கிறாரு.
லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி இப்போ நம்ம சொல்லலை, இதை நம்ம சொல்லலை. மொழி சிறுபான்மைன்றது நம்ம நீண்ட காலமாக அதைத்தான் சொல்கிறோம். சிறுபான்மைனா அது மொழி வழி மொழி வழி பிரிக்கப்பட்ட மாநிலங்களில் மொழி வழி தான் சிறுபான்மை இருக்க முடியும், மத வழி இருக்க முடியாது. மீண்டும் மீண்டும் அதுக்கு ஒரு நூறு முறை அண்ணன் சொல்லிட்டார் ஒரு ஒரு எடுத்துக்காட்டை. நேற்று வரைக்கும் இளையராஜா ஒரு இந்து, இவங்க கணக்குப்படி நம்ம ஏற்றுக்கிறோம் ஏற்றுக்கல ரெண்டாவது இந்து. அவருடைய மகன் யுவன் சங்கர் ராஜா இந்து. அடுத்த அவர் வந்து பெரும்பான்மையை சேர்ந்தவர், ஏன்னா இவங்களோட அளவீடுபடி அவர் பெரும்பான்மை. நாளைக்கு அவர் இஸ்லாத்தை ஏற்றுட்டார், அவர் ஏற்றுட்டார் ஏற்கனவே இஸ்லாத்தை ஏற்றுட்டார். இப்போ இஸ்லாத்தை ஏற்ற உடனே நேற்று வரைக்கும் சி பெரும்பான்மையாக இருந்தவர் இன்னிலேருந்து சிறுபான்மையாக மாறிட்டார். அவங்க அப்பா பெரும்பான்மை, அவர் சிறுபான்மை, எவ்வளோ குழப்பமா இருக்கு. இது எப்படி சரியான ஒரு மானுடவியல் பார்வையாக இருக்கும்? அதனால தான் மொழி வழி பிரி பிரிக்கப்பட்ட மாநிலங்களில் கட்டாயமாக மொழி வழி தான் சிறுபான்மை இருக்க முடியும். அதனால இதுலேயும் ஐயா அனந்தராமன் அவர்களும் நம்மளும் ஒரே கருத்தை தான் பேசுகிறோம். அதில் அவர் கூடுதலாக அந்த சர்டிஃபிகேட் கிடைக்கலங்கிறது, சான்றிதழ் கிடைக்கலன்றது மட்டும் இல்லாமல் அதுக்கு ஒரு துறையே இல்லைங்கிறாரு. அது ஒரு பச்சை பொய். ஏன்னா இருக்கு, ஏற்கனவே அந்த துறை இருக்கு. அதுக்கு இவங்க வந்து ஒவ்வொரு ஆண்டும் நிதியும் ஒதுக்குறாங்க, அதுக்கான வேலைகளும் நடக்குது. ஆனால் அது சரியாக செயல்படலைன்னு ஒரு ஒரு குற்றச்சாட்டை வச்சாருன்னா நம்மளும் அதுதான் நீண்ட நாளாக வச்சுட்டு இருக்கோம் அந்த குற்றச்சாட்டை தான். இவங்க கட்டாயம் மொழி வழி சிறுபான்மை மக்களுக்கு எப்படி இங்கே வந்து சிறுபான்மைன்னு சில நல்லதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கும் செய்யணும். அப்போ அதில் என்ன செய்கிறாங்க, குறிப்பாக சிறுபான்மை நீங்கள் எடுத்தீங்கன்னா இஸ்லாமியர்களை சிறுபான்மையாக கருதுறாங்க.
ம்,
கருதும் போது இஸ்லாமியர்களுக்கு இவங்க என்ன செஞ்சு தராங்க? இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. உள் இடஒதுக்கீடு இருக்கு.
ஆமா,
அப்ப அதே மாதிரி ஒதுக்கீடு இவர்களுக்கும் மொழி சிறுபான்மையினருக்கும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிற ஒரு கோரிக்கையா இருக்கு. நீண்ட நாளமா தமிழ் தேசிய கருத்தியல் பேசுற எல்லாருமே இந்த கருத்தை முன் வச்சிருக்கிறாங்க. அப்ப உங்களுக்கு இந்த கணக்கெடுக்கும் போது சாதிவாரி மட்டும் இல்லைங்கய்யா, நீங்க கேட்கிற மொழி சிறுபான்மை சொல்றீங்களா, அதனால மொழிவாரியும் கணக்கெடுத்து அந்த மொழி பேசுற மக்களுக்கு அந்த அளவுல இடஒதுக்கீடு கொடுக்கணுங்கிறது தான் கூடுதல் கோரிக்கை. அது வழியாவே இவர் கேட்கறதெல்லாம் நிறைவேறும்.
அந்த எண்ணிக்கைக்கு அடிப்படையில கொடுக்கணும்னு சொல்றீங்கல்ல, அவர் என்ன சொன்னாருன்னு ஞாபகம் இருக்கா? நாங்க முப்பது விழுக்காடு இருக்கிறோன்றாரு. அப்ப முப்பது விழுக்காடு இடஒதுக்கீடு தூக்கி கொடுப்பீங்களா என்ன?
இல்ல, இப்போ முப்பது அதுக்கு தான் கணக்கெடுக்கணும்னு சொல்றோம். ஏன்னா கணக்கெடுக்காம கொடுக்க முடியாது. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது? மாநில அரசுகள் உள் இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு உரிமை இருக்கு, அவங்க ஒரு கணக்கெடுத்து சரியான அடிப்படையில செய்யணுங்கிறது மட்டும்தான் கருத்தா சொல்லியிருக்கிறாங்க.
அதானே கேள்வி, புரியுதா உங்களுக்கு? கணக்கு எடுக்கணும்ன்றீங்க.
வரேன் வரேன் சொல்றேன். இதுக்கு முன்னாடி நாற்பதுன்னு சொன்னவங்க இப்போ முப்பதுக்கு வந்திருக்கிறாங்க. கணக்கெடுத்தா உண்மையில எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். ஏற் ஏற் எந்த அடிப்படையும் இல்லாம சொல்றாங்க.
அவங்க முதல்ல அதை எப்படி சொல்றாங்க?
ஏற்கனவே இருக்கிற இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு படி தெலுங்கு பேசுற மக்களின் எண்ணிக்கை எவ்வளோ? ஐந்துல இருந்து ஆறு விழுக்காடு தான்.
ஆமா.
அப்ப முப்பது விழுக்காடுங்கிறது உருட்டு, அது கட்டாயம் வெளியே வரும். அதனால இவ்வளவு நேரம் நாங்க சொன்னதை பேசின ஐயா இந்த இடத்துல கொஞ்சம் மாற்று கருத்து இருக்குங்க ஐயா. கூடுதலா பாத்தீங்கன்னா ஐயா என்ன சொல்றாருன்னா, இந்த மொழி வழி சிறுபான்மையினருக்கு சரியான பிரதிநிதித்துவம் இல்லை, எங்க அந்த துறையிலேயே துறையே இல்லைங்கிறார். முத அது சிறுபான்மைனா மதத்துக்கு சிறுபான்மையா மொழி சிறுபான்மையான்னு ஒரு கேள்வியை கேட்கிறாரு.
ம் ம்
ரெண்டும் தான் இப்ப இருக்கிற முறைப்படி ரெண்டும் தான் இருக்கு. ஆனா அதுல வந்து மொழி மொழி வழி சிறுபான்மைக்கு ஒரு பிரதிநிதித்துவமே இல்லை, அங்க ரூல்ஸே இல்லை, எதுவுமே நடக்கல, எதுவுமே செய்யல.
ம்
மஸ்தானை போய் கேட்டோம், மஸ்தான் தான் அமைச்சர் இருக்கிறார், துறை அமைச்சர், அவரை போய் கேட்டா அவருக்கே தெரியலங்கிறாங்க. Stalin என்ன சொன்னாருன்னா, நாலு மொழி பேசுறவங்களுக்கும் பிரதிநிதித்துவம் அதுல கொடுக்குறேன்னு சொன்னாரு. நம்ம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இதா இருக்கணும். தெலுங்கானா அவர் சொல்றாரா, ஓ உருதா, சரி, இந்த நாலு பேருக்கும் வந்து பிரதிநிதித்துவம் நான் கொடுக்குறேன், நாலு மொழி சார்ந்தவங்களையும் அந்த துறையில நான் போடுறேன்னு சொன்னாரு.
உருது.
இது வரைக்கும் அதுக்கு எந்த பதிலும் இல்லை, அது எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லி இன்னொரு ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாரு. அப்ப அது செய்யலைன்னா கட்டாயம் மொழி வழி சிறுபான்மை மக்களுக்கு Stalin ஓட அரசு துரோகம் தான் செஞ்சிருக்கு.
ம்
இதை இவங்க தான் புரிஞ்சுக்கணும். இப்பதான் ஐயா வந்து பேசுறாங்க. இவ்வளவு நாளாவும் நீங்க தமிழ் தேசியவாதிகளை இந்த நேர்காணலையும் திட்டுறீங்க, தமிழ் தேசியவாதிகள் தான் இந்த உரிமையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும்னு மீண்டும் மீண்டும் பேசுறாங்க.
ம் ஓகே.
இதுல தெளிவா இருக்கணும். நீங்க கணக்கை அதிகமா சொல்லும் போது எதிர்ப்போமே தவிர மற்றபடி நீங்க கேட்கிற எல்லா உரிமையும் உங்களுக்கு இந்த மண்ணில் கிடைக்கணுங்கிறத முத பேசுறது மொழி வழி தேசியம் பேசுற தமிழ் தேசியவாதிகள் தான். ஏன்னா அவங்க உங்க மண்ணில், அதாவது ஆந்திராவில், தெலுங்கானாவில், கர்நாடகாவில், கேரளாவிலையும் அந்தந்த மொழி வழி மக்களுக்கான அரசு, மொழி வழி தேசிய அரசியல் பேசணுங்கிறது தான் இந்த மொழி வழி தேசியம் பேசுற தமிழ் தேசியவாதிகளின் கோரிக்கையும் விருப்பமும் கூட. அதனால கட்டாயமா அதை தான் முன்வைக்கிறாங்க. உங்கள் உரிமைகள் பா பாதுகாக்கப்படணும்னா நீங்க உண்மையிலே தமிழ் தேசிய அரசியலை தான் இந்த மண்ணில் ஆதரிக்கணும்.
ம் எனக்கு என்னமோ இது ஒரு மிரட்டல் மாதிரி தெரியுதுன்னு. இத்தனை நாளாக தமிழ்நாட்டில் வசிக்கின்ற பிற மொழியாளர்களுடைய முழு ஆதரவு யாருக்கு இருக்குன்னா, பெரும்பான்மையா அவங்களோட ஆதரவு யாருக்கு இருக்கும் அப்படின்னா திமுகவுக்கு தான் இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சம் வந்து அதிமுகவை ஆதரிப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய விழுக்காடு எந்த அளவுக்கு அந்த கட்சிகள்ல இருக்கோ அதன் அடிப்படையில தான் அவங்களுடைய ஆதரவும் இருக்கும். அப்ப இத்தனை நாட்களாக இவங்க வந்து ஆதரிச்சுக்கிட்டு இருந்தது என்னமோ திமுகவை தான். ஆனா இன்னைக்கு வந்து திடீர்னு நான் வந்து உங்களை எல்லாம் ஆதரிக்க மாட்டேன், நீங்க இதையெல்லாம் செஞ்சு தரல அப்படிங் அப்படின்னு சொல்லி நாங்க அடுத்த தேர்தலில் தனியாவே போட்டி போடுவோம் அப்படிங்கிறாங்க. எனக்கு என்ன ஒரு டவுட்னா, இப்ப நீங்க சொல்லிட்டீங்க, எல்லாத்தையுமே வெளிப்படையா உடச்சு பேசிட்டீங்க, இருக்குங்கய்யா சிறுபான்மை நலத்துறையில லிங்குஸ்டிக் மைனாரிட்டிஸுக்கு, அதாவது மொழி சிறுபான்மையினருக்கு தனியாவே ஒரு துறை இருக்கு, இன்னைக்கும் அது இயங்கிட்டு தான் இருக்கு. அது உண்மைதானே? இன்னைக்கும் இயங்குது. ஆண்டுக்கு ஒரு முறை அதுக்கு நிதியும் ஒதுக்குறாங்க, பத்து கோடி ரூபாய் அப்படின்னு கேள்விப்பட்டேன், நிதியும் ஒதுக்குறாங்க. செயல்பாட்டுல இருந்தும் கூட இவர் வந்து இல்ல அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைன்னு சொல்லி சொல்றாரு. இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது அரசியல் இருக்குமோ? மிரட்டி பாக்குறாரோ, எங்களுக்கு இதெல்லாம் பத்தல, எங்களுக்கு இன்னும் செய்ய அப்படின்னு சொல்றாரோ?
இல்லை, ஆ அதான் அதுதான் இந்த ஆதிக்க மனநிலை தான் இதுல வெளிப்படுறது. என்னன்னா, நீங்க இருக்கிறதே அஞ்சாறு விழுக்காடு தான், அதுல நீங்க முப்பது விழுக்காடுக்கான பயனை ஏற்கனவே அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, இல்லைன்னா அனுபவிக்க துடிக்கிறீங்க.
ம்
அது உங்களுக்கு நிறைவேறலைன்னா உடனே மிரட்டுறீங்க. இப்படிதான் இதை பார்க்க முடியும். இது ஒரு ஆதிக்கம், ஒரு இன்னொரு ஒரு மண்ணில் இருக்கோன்றதெல்லாம் அவங்க நினைக்கணும், நினைக்காம போட்டோம். அவங்களும் இந்த மண்ணின் மைந்தர்கள் தான், அவங்க இந்த மண்ணிலே வாழ்ந்துட்டாங்க, பல காலமா வாழ்ந்துட்டாங்க, இருக்கட்டும், அந்த மண்ணின் மைந்தர்கள் தான்.
ம் இல்ல அவரும் அதை தான் சொல்றாரு.
ஆனா இந்த மண்ணில் பிறந்தாலும் நீங்க உங்க தாய்மொழி, நீங்க மொழி வழி சிறுபான்மைன்னு உங்க உரிமை கேட்குறீங்களா, அப்ப நீங்க தெலுங்கர்னு நீங்க உங்களை அடையாளப்படுத்திக்கிறீங்க. அடையாளப்படுத்திக்கும் போது அதுல எந்த சிக்கல் இல்லை. நீங்க தெலுங்கரா இந்த மண்ணில் இந்த மண்ணின் மைந்தரா வாழலாம், சிக்கலே கிடையாது. ஆனா உங்களோட விழுக்காட்டுக்கு மேல எனக்கு தரணும்னு அடம் பிடிக்கிறதும் அதுக்கு மிரட்டுறதும் இருக்குல்ல, அதுதான் பிழையான அரசியல். அந்த அரசியலை நீங்க கைவிடணுங்கிறது தான் மொழி வழி தேசியத்துல உண்மையில பற்றுக்கொண்ட யாரா இருந்தாலும் உங்களுக்கு கோரிக்கையா முன்வைப்பாங்க.
ம்
அதை தான் சொல்றோம். இன்னொன்னு என்னன்னா, இங்க யார் தமிழர் யார் தமிழர்னு கேட்டு ஒரு அரசியல் நடக்கும். நம்ம பதிலே சொல்ல வேணாம், அவங்க சொல்றாங்க இப்போ முப்பது விழுக்காடு இருக்கிறாங்கன்றாரு, இருபத்தி நாலு சட்டமன்றத்துல உறுப்பினர்கள் இருக்காங்கன்றாரு.
அவர் சொல்லிட்டாரு. ஆமா, ஆ
இருபத்தி நாலு உறுப்பினர்கள் இருக்காங்க சட்டமன்றத்துல. தமிழ்நாடு சட்டமன்றம் எவ்வளோ? இருநூத்தி முப்பத்தி நாலு, இருபத்தி நாலு உறுப்பினர்கள். எண்ணிக்கைப்படி எவ்வளோ? பத்து விழுக்காடுக்கு மேல வருது. அது பத்து விழுக்காட்டுக்கு மேலனா அஞ்சுல இருந்து ஆறு விழுக்காடு இருக்கிற மக்கள் பத்து விழுக்காடு அனுபவிக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட ரெட்டிப்பு மடங்கு அவங்களோட உரிமையை விட அதிகமாக அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்றது தான் பொருள்.
கண்டிப்பா.
அதுல அமைச்சர்லேயே ஒன்பது அமைச்சர் ஒன்பது அமைச்சர்கள் இருக்கிறாங்க.
அமைச்சர் பொறுப்புலயும் அப்படிதான் இருக்கு, நாடாளுமன்றத்திலையும் அப்படிதான் இருக்கு.
நாடாளுமன்றத்திலையும் இன்னைக்கும் சொல்றாங்க ஐந்துக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களாவது தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள். அப்போ நாற்பதுல ஐந்துங்கிறது எவ்வளவு கணக்கு?
ம்
அதுவும் பத்து விழுக்காட்டுக்கு மேல. எல்லாமே நீங்க வந்து உங்களோட விழுக்காட்டு அடிப்படைக்கு ரெண்டு மடங்கு இல்லைன்னா அதிகமாக தான் நீங்க பெற்றுட்டு இருக்கீங்க. அப்ப அது சரியில்லை அப்படிங்கிறத அவங்க முத உணரணும். ரெண்டாவது, இங்க இனிமேல் யார் தமிழர்னு கேட்டா செருப்பால் அடிக்கணும்.
அந்த இடத்துல
ஏன்னா இப்ப அவர் வந்து சொல்றாரு, நாங்க தெலுங்கர்கள், நாங்க மொழி வழி சிறுபான்மையினர், எங்களுக்கு இந்த உரிமைகள் வேணும்னு கேட்கிறாருல.
ஆ
அப்ப அவரு முப்பது விழுக்காடுன்னு சொல்றாருல, அந்த முப்பது விழுக்காடு யாருன்னு எப்படி நக்கி பாத்தீங்களா, மூந்து பாத்தீங்களா, தொட்டு பாத்தீங்களா, இப்படி கேட்கறாங்களா?
ம் எதை வச்சுங்க ஐயா கண்டுபிடிச்சிங்க?
தொடர்ந்து தமிழ் தேசியம் பேசுறவங்களை பார்த்து ஒரு பாசிஸ்டுகள், இனவெறியர்கள்னு கட்டமைச்சிட்டு இந்த மாதிரி கேள்வி, இந்த மாதிரி கேவலமான கொச்சையான கேள்விகள் கேட்கறாங்களா? அவங்களாம் முப்பது விழுக்காடை இவர் எந்த அடிப்படையில, நீங்க சொல்ற இந்த எந்த அடிப்படையில அவர் கண்டுபிடிச்சாருன்னு கேட்டுட்டு அவர்கிட்ட உறுதி செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து யார் தமிழர்னு கேள்வி.
அதை கூட விடுங்கண்ணே, இருபத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் தெலுங்கர்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னாருல்ல, எதை வச்சு கண்டுபிடிச்சாரு? எந்த லேப்ல டெஸ்ட் எடுத்தாரு?
ம் ம்
எதை குடிச்சாரு? எதை மோந்து பார்த்தாரு? எதை நக்கி பார்த்தாரு? இந்த கேள்வி எல்லாம் அவரை கேட்பாங்களா? இத்தனை நாள் வரைக்கும் தமிழ்நாட்டில் வாழ்ந்தவர்கள் எல்லாருமே தமிழர்கள் தான், வாழ்பவர்கள் எல்லாருமே தமிழர்கள் தான் அப்படின்னு உருட்டுனீங்க. இன்னைக்கு அந்த இனத்தை சேர்ந்தவர் அவராவே வந்து சொல்றாரு, இல்லைங்க நாங்கெல்லாம் தெலுங்கர்கள் தான் அப்படின்னு வந்து அவரே சொல்றாரு. இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க?
இவர் அடுத்து இன்னொரு ஒரு கோரிக்கையை முன் வச்சார். என்னன்னா, ராணி மங்கம்மாளோட பேரை வந்து தமுக்கம் மைதானத்துக்கு வைக்கணுமா?
ஆ தமுக்கம் மைதானத்துக்கு.
ஆமா, மதுரையில இருக்கிற தமுக்கம் மைதானத்துக்கு.
ஆமா, ஆ ஆமா ஆமா ஆமா.
இப்போ நமக்கு என்னன்னா அங்கே ஏற்கனவே பல வேலைகள் நடந்துச்சு. அங்கே தமுக்கம் மைதானம் இல்லை மதுரையை சுற்றி நாவலர் சோமசுந்தர பாரதியாருக்கு வந்து நடுவில் ஒரு பெரிய சிலை இருந்துச்சு. அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு நடுவில் வந்து திருமலை நாயக்கருக்கு சிலையை பெருசாக வச்சுட்டாங்க. இது நடந்துச்சு.
ம் ம் ஆமா, ஒரு ரவுண்டானா இருந்துச்சு பேருந்து நிறுத்தத்துல.
அந்த ஒரு சுற்றம் இருக்கு ரவுண்டானா, அந்த ரவுண்டானா அங்கே அங்கே அந்த வேலையை அங்கே பண்ணிட்டாங்க அந்த வேலையை. அதுக்கே வந்து தமிழ் தேசியவாதிகள்லாம் எதிர்த்து குரல் கொடுக்கும்போது அதுக்கு ஒன்றும் நடக்கல, இன்னைக்கு வரைக்கும் ஒன்றும் நடக்கல. அது ஓரமாக வச்சது வச்சது தான். இப்போ அது பத்தாதுன்னு தமுக்கம் மைதானத்தில் என்னன்னா சங்கரதாஸ் சுவாமிகள் ஒரு பெரிய நாடக அறிஞர், அவருக்கு அவர் கீழே தான் தமிழ்நாட்டின் தமிழ் நாடகத்துறையே வந்து மொத்தமாகவே அவர் அவர் கீழே இருந்து வளர்ந்து வந்தது தான்.
நாடக கலைஞர்,
பெரிய நாடக கலைஞராக அறியப்பட்ட எம் ஆர் ராதா உட்பட எல்லாருமே அவருடைய சீடர்கள் தான். எம் ஆர் ராதா அவருடைய பற்றையில வேற பணிகள் சின்ன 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 பணிகள் செஞ்சுக்கிட்டு இருந்தவர்.
பட்டை தீட்டப்பட்டவரா,
அவரு அவருக்கு ஒரு நாள் இவர் வாய்ப்பு கொடுக்க அதுல அவர் நடிக்க அதுக்கு பிறகு எவ்வளவு பெரிய நடிகரானாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால அவ்வளவு பெரிய ஒரு நடிப்பாசான் வந்து அவர் சங்கரதாஸ் சுவாமிகள். அவரை முதன்மைப்படுத்தியிருந்தது. தமிழ் தாயின் சிலை இருந்தது. இப்ப இதெல்லாம் பிடிக்கலையா, அந்த இடத்துக்கு ராணி மங்கம்மாளோட பேரை வைக்கணும்னு சொல்லி இவங்க வராங்க.
ராணி மங்கம்மாளுடைய பேர் வைக்கணும். ம்
இதுக்கு வந்து இப்படிதான் நீங்க வீரபாண்டிய கட்டபொம்மனை கேட்டீங்க, சிலை வச்சு கொடுத்துட்டாங்களே, நீங்க ஏன் இப்படி கேட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு கேள்வி வருது. அது சிலை வச்சாங்க, அது எங்கேயோ குப்பமேட்டில் வச்சாங்க, எங்க வச்சா என்ன சிலை சிலை தான் எங்களுக்கு பரவாயில்ல, அதை வச்சுட்டாங்க, அது வரைக்கும் மகிழ்ச்சி அப்படிங்கிறது.
ம்
வீரபாண்டிய கட்டபொம்மனோட வரலாறு என்ன? இந்த இடத்துல தான் திரும்ப திரும்ப பிழை செய்றீங்க.
ஆமா, நாங்களும் அதை பேச வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளுறீங்க.
நீங்க நீங்க இப்ப ராணி மங்கம்மால பேசுனீங்கன்னா பரவாயில்ல, பேசிட்டு போகலாம், அது ஒரு வரலாறு இருக்கு, அது சரி, நீங்க உங்களோட கருத்துக்கு மாற்று கருத்து வச்சுட்டு போகலாம்.
ஆ
ஆனா வீரபாண்டிய கட்டபொம்மன்னு ஒருத்தனை தூக்கிட்டு வரும்போது அவனை பத்தி வெள்ளைக்காரர்கள் பதிவு செய்திருக்கும் வரலாறு என்ன, அதை பேசணும்னா நல்லா இருக்குமா?
ம்
அதனால ஐயா தான் மீண்டும் இதை சிந்திச்சு பார்க்கணும்.
பேசக்கூடாதுன்னு பேசக்கூடாது அப்படின்னு தான் இங்க இருக்கிற ரெக்கார்ட்ஸ் எல்லாம் அவங்க என்னைக்கோ அழிச்சிட்டாங்க.
அழிச்சிட்டாங்க, ஆனா இருக்கு, அப்படியெல்லாம் அழிஞ்சு போல,
இருக்கு இருக்கு இருக்கு, எங்க இருக்கு அப்படிங்கிறத இப்போ சொல்ல முடியாது.
அது இருக்கு, அது எழுதியும் வச்சிருக்கிறாங்க. அது அன்றைய காலகட்டத்திலே அதை வந்து தமிழ்ல நூல்களாகவும் எழுதி வச்சிருக்கிறாங்க.
ம் ஆமா,
அதனால அது அவ்வளோ எளிதா அழிக்க முடியாது அந்த வரலாறு. ஒரே ஒரு பிழை இங்க நடந்துருச்சு. ஐயா சிவாஜி கணேசன் செய்த பெரிய பிழை அந்த அந்த கதாப எடுத்து கதை மாந்தரா நடித்து அதை வந்து ஒரு பெரிய பூஸ்ட் கொடுத்துட்டாரு அதுக்கு.
அவருடைய கதையில நடிச்சது.
அதுதான் இன்னைக்கு பெரிய சிக்கலா இருக்க தவிர உண்மை வரலாறு நிறைய பேருக்கு தெரிஞ்சுதான் இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில். அதனால அருள் கூர்ந்து ஐயாவுக்கு நம்ம மீண்டும் சொல்றது, இந்த ஆளெல்லாம் கொண்டு வராதீங்க.
தயவு செஞ்சு தவிர்த்துக்கங்க, அதுதான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் எனக்கு புரியவே மாட்டேங்குது. நீங்க கூட இப்ப பேசும்போது சொன்னீங்க, நீங்க உங்களுடைய எண்ணிக்கைக்கு அதிகமா சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று இருக்கிறீங்க, அமைச்சர்களை பெற்று இருக்கிறீங்க, இந்த நாட்டையே நீங்க தான் ஆண்டுகிட்டு இருக்கீங்க. அப்படி இருந்தும் கூட எங்களுக்கு அதெல்லாம் பத்தலை, இன்னும் கொடுங்க, இல்லைன்னா நாங்க வந்து தனித்து போட்டி போடுவோம், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தொகுதிகள்லையும் நாங்க தான் டிசைடிங் ஃபேக்டர்ஸ், நாங்க தான் வந்து வெற்றி தோல்வியவே தீர்மானிப்போம், இதை மனசுல வச்சுக்கிட்டு எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுங்க அப்படின்றாரு. இது வெளிப்படையா அரசாங்கத்துக்கு மிரட்டல் விடுற மாதிரி தான்.
மிரட்டல் தான். அதுல தொகுதியோட சொன்னார் அவரு, தொண்ணூறு தொண்ணூத்தி நாலு தொகுதிகளை வந்து டிசைடிங் ஃபேக்டர், எல்லா தொகுதியிலுமே ஆட்கள் இருக்காங்க.
தொண்ணூத்தி நாலு தொகுதின்னு. ஆமா,
இதுல ஒரு நாற்பது தொகுதி வந்து இவங்களை நம்பி தான் இருக்கு, தொண்ணூறு தொகுதியில டிசைடிங் ஃபேக்டர்லாம் சொல்றாரு.
அது உண்மையான முதல்ல. ஆ
சரியா?
உண்மையா பொய்யாலாம் விடுங்க. அப்படிலாம் ஒவ்வொரு ஒவ்வொரு சமூகத்தை சேர்ந்தவங்களும் வந்து பேச தொடங்கினாங்கன்னா இவங்க அப்போ சரி தொண்ணூறு இடத்துல நீங்க டிசைடிங் ஃபேக்டர்னு சொல்றீங்க. நீங்க டிசைடிங் ஃபேக்டர்னா எவ்வளோ முப்பது நாற்பது பர்சன்ட் வச்சு சொல்றீங்க. மீதி அறுபது பர்சன்ட் நாங்க இவங்க தெலுங்கு அப்படின்னு சேர்ந்து சொல்றாங்க இல்லையா? ஒரு சாதியோ அப்படி இல்லை, தெலுங்கு மக்கள் அப்படின்னு தெலுங்கு சேர்ந்து சொல்றாங்க.
ஆமா, இல்ல அனைத்து தெலுங்கு சமுதாய கூட்டமைப்பு. ம்
மீதி அறுபது அறுபது விழுக்காடு இருப்பாங்களா குறைஞ்சது.
ஆமா,
அவங்க எல்லாம் நாங்க தமிழர்கள்னு பேச ஆரம்பிச்சாங்கன்னா இவங்க என்ன ஆவாங்க?
பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற தைரியத்துல தானே பேசுறாரு.
நாளை தான் இது நடக்குது. இது நடக்கிறதுக்கு காரணமே அதுதான். இங்க தமிழர்கள் ஒன்று கூடி பேசுறது இல்லை அப்படிங்கிறதுனால தான் இதை பேசுறாரு. குறிப்பா இதுல அவர் சொல்லும் போது ஒன்று சொல்றாரு, தெலுங்கர்களை வந்து வந்தேரிகள்னு சீமான் சொல்றாரு.
ஆ ஆமா ஆமா,
சீமான் வந்து வந்தேரிகள்ன்ற சொல்லையே சீமான் பயன்படுத்தல.
அண்ணன் எங்கேயுமே பயன்படுத்தல.
நீங்க நீங்க காட்டுங்க, சான்று இருந்தா காட்டுங்க. இதுக்கே கூட அவர் மேல அவதூறு வழக்கு போடலாம். அது நாம் தமிழர் கட்சி தான் சிந்திச்சு பார்க்கணும் அதை பத்தி.
ம்
ஏன்னா மீண்டும் மீண்டும் இவங்க வந்து போற போக்குல சொல்லிட்டு போறாங்க. அவர் பேசினதே கிடையாது. வந்தேரிங்கிற சொல்லையே சீமான் பயன்படுத்தினதே கிடையாது. சரியா? ஒரே அதை அருந்ததியர்கள் பத்தி சொல்லும் போது கூட அவங்க நாயக்க மன்னர் ஆட்சியில இங்க கொண்டு வரப்பட்டவங்கன்னு தான் சொன்னார். வந்தேரி அப்படிங்கிற அந்த சொல் பயன்பாட்டை அவர் பயன்படுத்தினதே கிடையாது. அதை சொன் சரி இப்படி சொல்றீங்க, நான் அருந்ததியர்கள் மட்டுமா வந்தாங்க, நாயுடு ரெட்டி எல்லாரும் கூட தான் வந்தாங்கன்னு யார் சொன்னது? அண்ணன் Thirumavalavan சொன்னார்.
அண்ணன் Thirumavalavan சொன்னாரு.
அப்ப ஏன் அதை சொல்ல மாட்டாங்க இவங்க?
ம் அவரை போய் எதுவுமே எதிர்க்கலண்ணே.
ஏன்னா இவங்க விரும்புற தரப்பு பக்கம் அவர் நிக்கிறார். அவரும் தமிழ் தேசியம் பேசிட்டு இந்த பக்கம் நின்று இருந்தா கட்டாயம் பேசியிருப்பாங்க. இவங்க விரும்புற பக்கம் நின்றுட்டா அவங்கள பத்தி இவங்க பேச மாட்டாங்க. அதனால இது மீண்டும் ஒரு முறை ஒரு அவதூறு தான். அடுத்து என்னன்னா ஆர் ராசாவையும் அவர் கழிச்சு வச்சிருக்காரு. அதுல என்ன சொல்றாரு, ஜெய் ஸ்ரீராம்னு சொல்றாங்க நாயுடு மக்கள், தெலுங்கு பேசுற நாயுடு மக்கள் சொன்னாங்கன்னு.
ஆ ஆமா.
எங்களையே ஏங்க சொல்றீங்க? உங்களை என்னங்க சொன்னாரு? ஜெய் ஸ்ரீராம் சொல்றீங்க, ஆரியத்துக்கு துணை போறீங்க, யாரு பாஜக ஆர் எஸ் எஸ்க்கு துணை போறீங்கன்னு சொல்றாரு. இது ஏன் உங்களால ஏத்துக்க முடியாம இருக்கு?
ம்
நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு காணொலி பேசும்போது திராவிட தரப்புல இருந்த சங்கமித்ரான ஒரு எழுத்தாளர் எப்படி ஏன் தமிழன் வெல்லவே முடியல, ஏன் ஆரியன் வென்றுட்டே இருக்கான்றதை ஒரு நூலா எழுதியிருக்கிறார். அதுல குறிப்பா இந்த பிறமொழியாளர்களோட சதியை வந்து பேசிட்டு இருக்காரு. அதுல அவர் நேரடியா அவர் தொண்ணூறுகள்ல எழுதின கட்டுரையிலேயே அவர் என்ன சொல்றாரு, அவங்க தான் பாஜகவை இங்க வலுப்படுத்தி விடுறாங்க, அவங்களோட ஆதரவு மூலமா தான் பாஜக இங்க வளருதுன்னு தொண்ணூறுகள்லயே அவர் சொல்லியிருக்காரு. இப்ப சொல்ல அவரு திராவிட தரப்பு பெரியாரை போற்றுனவர்.
ம் ம் ம்
அவர் அந்த காலத்திலேயே இதுதான் நிலைன்னா இன்னைக்கு இருபத்தஞ்சு இருபத்தாறு ஆண்டுகள் ஆகுது அவர் அதை எழுதி முடிச்சு. இன்றைக்கும் அதே நிலை தான். இன்றைக்கும் பாத்தீங்கன்னா தெலுங்கு சுந்தர கூடல்னு ஒண்ணு எங்க நடந்துச்சு?
ம் ம்
பாஜக காரங்க தான் நடத்துனாங்க.
ஆமா, இப்ப மட்டும் இல்லைண்ணா, ஏற்கனவே ஒரு வாட்டி அப்படி ஒரு கூட்டமைப்பு நடந்துச்சு, கூட்டம் நடந்துச்சு.
சரிதானே? அதுலயும்
அன்னைக்கு அதை ஆர்கனைஸ் பண்ணதும் பிற மொழியாளர்கள் தான்.
அதான் எல் முருகன் அதுல வந்து முதன்மையா நின்று அதை நடத்துறாரு. அவங்க தரப்புல இருந்த அர்ஜுனமூர்த்தி, இந்த மாதிரி நிறைய பேர் பாஜக. ஏன் இது நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா இவங்க வராங்க. இவங்களோட மரபே வந்து ஆரியர்களோட துணை நின்ற மரபு தான்.
ம்
அது மரபுன்னு நம்ம சொல்றது வந்து நாயக்க மன்னர், விஜயநகர பேரரசுலாம் எதுல இருந்து உருவாகுது? விஜயநகர பேரரசை யார் உருவாக்குனது?
ஒரு சங்கராச்சாரியார்.
அவங்க வரலாறு என்ன?
ம்
அப்ப எதுக்காக உருவாக்குனாங்க? அவங்களோட அரச நிறுவனங்கிறதுக்காக ஆரியர்கள் உருவாக்குன ஒரு திராவிட அரசு தான் அது. அதனால்தான் அதெல்லாம் தான் திராவிடம், நாங்க திராவிடர்கள் கிடையாது அப்படின்னு மீண்டும் மீண்டும் நம்ம அழுத்தமா இதுல சொல்ல வேண்டியது.
ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து வைணவத்தை வளர்க்கிறோம், நாமம் போட்டுக்கிறோம், கிருஷ்ணா சொல்றோம், கோவிந்தா சொல்றோம், இதெல்லாம் என்னங்க பெரிய தப்பு இருக்கு, ஏங்க எங்களையே சொல்றீங்க, நாங்க வந்து வைணவ சமயத்தை தானே வளர்க்குறோம் அப்படிங்கிறாரு.
ம் ம்
இதை அப்படியும் பார்க்கலாம் இல்லைண்ணே, வைணவ சமயத்தை தானே வளர்க்குறாங்க.
பார்க்கலாம் பார்க்கலாம். அதுல ஆரிய கருத்து ஆரியத்தன்மை இருக்கா இல்லையாங்கிறதான். இது ஆரியத்தை எதிர்க்கிற தமிழ் மண். இந்த மண்ணில் இருந்தீங்கன்னா இந்த மண்ணின் என்ன சொல்றது பண்புகளுக்கு ஏற்றது போலதான் நீங்களும் ஓரளவுக்கு மாறிக்கணும்.
ம் அவரும் அப்படிதானே கிளைம் பண்ணிக்கிறாரு.
உங்களை யாரும் உங்களை யாரும் மாத்திக்கோங்க, உங்க பழக்க வழக்கங்களை உங்களை வழிபாட்டு முறையை மாத்திக்கோங்கன்னு சொல்லலாம். ஆனால் ஆரியத்தன்மையை கொண்டு வந்து இங்க புகுத்திட்டு அதை நாங்கள் எதிர்க்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப பிழையா உங்களோட சிந்தனை இருக்கு.
ம்
நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, உங்க நாட்டில் பண்ணிக்கலாம். இந்த நாட்டில் ஆரிய எதிர்ப்புன்றது வலுப்பெற்ற ஒரு கருத்தியல். அதுக்கு எதிராக நீங்க ஏதாவது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு கரெக்டாக என்ன கருத்து தானே.
ம்
அப்படியே ஆர்எஸ்எஸ் எதிர்த்தாருனா கூட ஜெய் ஸ்ரீராம் சொல்றீங்கன்னு எதிர்த்து, ஜெய் ஸ்ரீராம் யார் சொல்றாங்க? ஆர்எஸ்எஸ் காரன் சொல்றான்.
ஆர்எஸ்எஸ் காரன் தான் சொல்றான்,
அவன் அதை கையில எடுத்ததுக்கு அவன் அரசியலுக்காக அதை கையில எடுத்தான், கோயிலையும் கட்டிட்டான், கோ அங்க இருந்த மசூதியை இடிச்சான். இப்போ இதெல்லாம் ஆதரிக்க சொல்றீங்களா? அப்ப இங்க எவ்வளவு முஸ்லீம் மக்கள் வாழ்றாங்க, அப்போ அவங்களோட சென்டிமெண்ட்ஸ்க்கு எதிரானது தானே அது.
வாய்ப்பே இல்லை.
அப்போ அப்படி பார்த்து நீங்க வந்து முஸ்லீம்களுக்கு எதிரானவர்கள் உங்களை நாங்க சொன்னா எப்படி இருக்கும்?
ம்
அது மாதிரி இருக்க அந்த மாதிரி இருக்கக்கூடாது, இணக்கமா இருக்கணும் எல்லாருங்கிறதுக்காக தான் இந்த ஜெய் ஸ்ரீராம் கருத்தியலெல்லாம் இங்க வேணாம் அப்படின்னு சொல்லி ஆ ராசா அவர்களும் சொல்றாரு.
இன்னொரு இணைப்பு கேள்வி இருக்குன்னு, இவங்க தொடர்ச்சியா இந்த மாதிரி நாற்பது விழுக்காடு இருக்கிறோம், முப்பது விழுக்காடு இருக்கிறோம் அப்படின்னு ஒவ்வொரு முறை சொல்லும் போதெல்லாம் எதிர்க்க நின்று கேட்கிற பத்திரிகையாளர்கள் வந்து ஏன் எதிர்த்து கேட்கவே மாட்டேங்கிறாங்க?
ம்
ஏன் இந்த கேள்வி வருதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் இவங்க இதை சொல்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அன்னைக்கு இருந்தது மெட்ராஸ் பிரசிடென்சி, அதுல ஆந்திராவும் இணைஞ்சிருந்ததுனால அந்த தெலுங்கர்களுடைய எண்ணிக்கை வந்து முப்பதுல இருந்து நாற்பது விழுக்காடு வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பே நடத்தல. ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடத்தினாங்க, ஆனா அதை வெளியிடல. சிறு சிறு தகவல்கள் மட்டும் வெளியாகி இருக்கு. குறிப்பா தமிழ்நாட்டில் வாழ்கின்ற பிற மொழியாளர்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படிங்கிற தகவல் என்னைக்கோ வெளியே வந்துருச்சு. இது வந்து நிச்சயமா பத்திரிகையாளர்களுக்கு தெரியாம இருக்காது. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு முறையும் இவரே வந்து போன வருஷமும் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு, அந்த கேள்வியும் இருக்கு, நான் அதையும் கேட்கிறேன். போன வருஷமும் இதே மாதிரி பேட்டி கொடுக்கும்போது இதைத்தான் சொன்னாரு, நாங்க நாற்பது விழுக்காடு இருக்கிறோம்னாரு. இந்த வருஷம் பத்து விழுக்காடு குறைஞ்சிட்டாங்க போல, முப்பது விழுக்காடு இருக்கிறோம் அப்படிங்கிறாரு. அப்ப அவர் சொல்லும் போது இல்லைங்க சார் தப்பு, இங்க பாருங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு சென்செக்ஸ் படி நீங்க வந்து நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் பேர் தான் இருக்கிறீங்க, ஆக மொத்தம் ஒரு ஆறு விழுக்காடு கூட இல்ல சார்னு ஏன் யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க?
ஒன்று, இவங்க அந்த அளவுக்குலாம் படிக்கிறது இல்லை. இன்னைக்கு இருக்கிற செய்தியாளர்கள் இந்த அளவுக்கு படிக்கிறது இல்லை.
ம் ம்
ரெண்டு, இவங்க எல்லாரும் ஊழியர்கள். இவங்க ஊழியம் செய்கிற அந்த செய்தி நிறுவனங்கள் இருக்குல்ல, இவங்களே நிறைய பிறமொழியாளர்கள் இருக்கலாம். அதை தாண்டி அந்த ஊழியம் செய்கிற அந்த நிறுவனங்கள் இருக்குல்ல, பெரும்பான்மையான ஊடக நிறுவனங்கள் நடத்தப்படுறது தெலுங்கர்களால். இதை மாதிரி இருக்கிறதுனால, இல்லைன்னா அங்கே முதன்மை பொறுப்பில் இருக்கிறவங்க பிறமொழியாளர்களாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எதிரான கருத்தை வைக்கிறதுக்கு அந்த நிறுவனம் அனுமதிக்காது.
ம் இதுக்கெல்லாம் மட்டும் உங்களுக்கு வாய் வரல, இந்த அளவுக்கெல்லாம் உங்களுக்கு அறிவு இல்லை. ஆனா அண்ணன் சீமான் வந்துட்டா மட்டும் உங்களுக்கு பத்து திருக்குறள் தெரியுமா, நான் சொல்லிட்டா என்ன பண்ணுவேன், இப்படிலாம் மட்டும் சவால் விட தெரியுதா உங்களுக்கு?
என்னன்னா அதான் இது இதுல என்னன்னா இவங்க இவங்களுக்கு வந்து இது தெரியாது, கேட்க மாட்டாங்க. இவரே கூட திமுகவுக்கு எதிராக நேரடியாக ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு அவர் தான், எதிராக ஏதாவது வேலை செய்யறாங்க, எதிராக இருக்கிற ஏதாவது ஒரு கட்சியை ஆதரிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கே இந்த ஊடகங்கள் எல்லாம் அவங்களை கடிக்கும்.
சொல்லியிருக்கிறாரு. ஆமா. ம் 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 அது எப்படி சொந்த இனத்தையே எதிர்ப்பாங்க?
ஏன்னா இவங்களோட டிசைன் அப்படி. ஊடகங்களோட பண்ணுவாங்க பண்ணுவாங்க ஏன்னா இவங்களுக்கு அரசியல் தான் கடைசியில்.
ம்
அரசியல் எந்த இடத்துல நிறுவப்படுது? திராவிட அரசியல். திராவிட அரசியல்னா எது? திமுக தான். இன்னைக்கு அதிகமாக அந்த கருத்தியலை தாங்கி நிற்கிறதா அட்லீஸ்ட் பேசிக்கிறது வந்து திமுக தான்.
ம்
அதனால திமுகவுக்கு ஒரு கேடு வந்துட்டா இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து அதுக்கு எதிராக இருக்கிற எல்லாரையும் கடிப்பாங்க. அதுக்கு சான்று இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகான எல்லா காலகட்டத்திலையும் இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஒன்பது ஆண்டுகளாக இவங்க எப்படி செயல்பட்டுருக்கிறாங்க. மக்கள் நல கூட்டணின்னு இருக்கும்போது வைகோவை எப்படி டார்கெட் பண்ணாங்க. இவங்க போகிற இடத்தெல்லாம் வைகோவை வந்து பிடிச்சி நோண்டு நோண்டு நோண்டினாங்க.
கா
வைகோ அதே இனத்தை சேர்ந்தவர் தானே, அவரை டார்கெட் பண்ணாங்களா இல்லையா?
ஆமா. ம்.
ஏன் பண்ணாங்க?
இல்ல, தனி ஒரு ஆளை வச்சு தானே டார்கெட் பண்ணாங்க, ஒரு இனமா அடையாளப்படுத்தி பண்ணலல்ல.
நான் திரும்பவும் சொல்கிறேன், அவங்களுக்கு அரசியல் தான் முக்கியம்.
ம்
இப்போ அனந்தராமன் தனி நபராக மாறிடுவார்.
ம் ம் ம்
அந்த மாதிரி திமுகவுக்கு எதிரான நேரடி நிலைப்பாடு வச்சு ஏதோ ஒரு கட்சியோ இல்லை திமுகவுக்கு எதிராக இருக்கிற யாரோடவோ போய் நின்னார்னா வைகோவுக்கு நடந்தது தான் இவருக்கும் நடக்கும்.
ஓகே ஓகே.
Thirumavalavan உக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல நடந்தது தான் இவருக்கும் நடக்கும்.
ம் ம்
அதனால அது நடக்கும், நடக்காதுனாலாம் இல்லை. அதுக்கான சூழல் வந்து இவர் உருவாக்கி கொடுக்குறாரா இல்லையாங்கிறது தான் இந்த ஊடகங்கள் பார்த்துட்டு இருக்கு. ஏன்னா இவங்க பெரும்பான்மையான இந்த ஊடகங்கள் வந்து திமுகவின் வேட்டை நாய்கள். நம்ம சொல்லலை, ஊடகவியலாளர் மணி ஐயா மூத்த பத்திரிகையாளர் அவர், அவரே அதை தான் சொல்றாரு. அவர் சொல்ற அந்த சொல்லாடலையே சரியா இருக்கு, பொருந்ததுன்றது தான் நம்மளோட கருத்தும் கூட.
ம் இவரே வந்து போன ஆண்டு ஒரு பேட்டி கொடுத்தாருண்ணே. அப்ப என்ன கோரிக்கை வச்சாரு அப்படின்னா, அன்னைக்கு என்ன சொன்னாரு அப்படிங்கிறத அப்படியே சொல்றேன். நாங்க வந்து நாற்பத்தஞ்சு விழுக்காடு தமிழ்நாட்டில் இருக்கிறோம், நாங்க தான் வந்து இந்த இந்த இடத்துல ரூலிங் பார்ட்டியா இருக்கிறோம்.
ம்
இப்படியே சொன்னது, அவர் சொன்னதை அப்படியே சொல்றேன். ரூலிங் பார்ட்டியா இருக்கிறோம். எங்களுடைய தாய்மொழியான தெலுங்கு மொழியை தமிழ்நாட்டின் அரசு மொழியா, இரண்டாவது அரசு மொழியா அறிவிக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு.
ஆட்சி மொழி. ம்
எங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் அவங்களோட தாய்மொழியில தெலுங்குலேயே எழுதி படிக்கணும், பொது தேர்வை அதில் தான் எழுதணும், இதற்குண்டான ஏற்பாடை செய்யணும் அப்படின்னு கேட்டாரு. இதுல ஒரு கோரிக்கையை நிறைவேற்றிட்டாங்க. இன்றைக்கு சிறுபான்மை மொழியினராகிய தெலுங்கர்கள் வந்து அவங்களுடைய தாய்மொழியில படிச்சு பொது தேர்வை அதிலேயே எழுதலாம்.
அந்த மொழியிலே எழுதலாம்.
ஆமா, கோர்ட்ல இருந்து ஆர்டரே வந்துருச்சு. இதுக்காக வந்து இந்த ரெட்டின்னு கூட இன்னொருத்தர் இருப்பாரு, என்ன கே வி ரெட்டியோ யாரோ ஒருத்தர் இருப்பாரு.
இவரெல்லாம் பழைய ஆள் இல்லை.
இல்ல இங்க ஒருத்தர் இருப்பார், இங்க ஒரு ரெட்டி இருப்பார். அவருடைய பேர் எனக்கு சரியா நினைவில் இல்லை.
ம் சரி
நான் வேணா அவருடைய புகைப்படத்தை அனுப்புறேன், நீங்க எடிட்டிங்ல சேர்த்துக்குங்க.
சரி.
அவரும் கூட இதே கோரிக்கையை வச்சாரு. தொடர்ந்து போராடி இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த கோரிக்கையில வெற்றியும் அடைஞ்சிட்டாங்க. நீதிமன்றம் தீர்ப்பும் கொடுத்துருச்சு. ஆமா, அவங்க வந்து அவங்களுடைய தாய்மொழியிலேயே பத்தாம் வகுப்பு பொது தேர்வை எழுதலாம், தமிழ் மொழியை கட்டாயப்படுத்தி படிக்க வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு பக்கம் பாருங்க, அவங்க அவங்களுடைய தாய்மொழிக்கான உரிமையை கேட்டு வாங்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து இந்த திராவிட குரூப் என்ன சொல்லுதுன்னா, இங்க வாழ்றவங்க எல்லாம் தமிழர்கள் அப்படிங்கிறாங்க. என்னதான் சொல்ல வராங்க? யாரடா ஏமாத்துறீங்க? ஏன்னா அவனே ஒத்துக்கிறான்டா, நான் தமிழ் நான் தமிழன் இல்ல தெலுங்குன்றான். நீ ஏன்டா வந்து குறுக்க மறுக்க விழுந்து ஏன் அப்படி பண்றாங்க இவங்க?
அதுதான் அரசியல். இவங்க வந்து இந்த அரசியல் ஆதிக்கத்தை விடுறதுக்கு இவங்களுக்கு மனசே கிடையாது. அதுக்காக என்னவும் செய்வாங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசுறது, போய் பேசுறது, திருப்பி வர்றது, எதிராக பேசுறவனெல்லாம் போய் கடிச்சு வைக்கிறது அப்படின்னு பல முயற்சிகள், பல சூழ்ச்சிகள் இதை செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. அது வழியாக தான் இவங்களோட அரசியலை இங்கே நிறுவிட்டே இருக்காங்க, இன்று வரையும் நிறுவி வச்சிருக்காங்க. அதனால அதுல நமக்கு வியப்பில்லை. இதோட ஒரு ஒரு நீட்சியாக தான் அவர் இன்னொன்று என்ன சொல்றாரு, இப்படிதான் சீமான் வந்து போன ஆண்டு ஈரோட்டில் போய் பேசினாரு, அருந்ததியர்கள் வந்து அவர் அங்கே உள்ளே வர விடலை, அவரால் ஊருக்குள்ளேயே போக முடியல அப்படின்னு பெருமை பேசுறீங்க.
ம் ஆ ஆமா ஆமா
தமிழ்நாட்டில் ஒரு தமிழனால தெலுங்கர்களை எதிர்த்துக்கிட்டு ஒரு இடத்துக்கு போக முடியலங்கிறத நீங்க பெருமையா பேசுறீங்க.
பெருமையா பேசலன்னு அதுக்குள்ளேயும் ஒரு அரசியல் இருக்கு. நீங்க நல்லா கவனிங்க. நீங்க பேசும்போது ஒரு விஷயத்த சுட்டி காட்டுனீங்க. அவங்க எல்லாம் என்னவா இருக்கிறாங்க?
அவங்களுக்குள்ள ஆயிரம் சாதி வேற்றுமைகள் இருந்தாலும் ஒன்னா நிக்கிறாங்க.
அதை தான் நானும் சொல்ல வந்தேன்.
அந்த அமைப்போட பேர் என்ன? அனைத்து தெலுங்கு சமுதாய கூட்டமைப்பு.
அருந்ததியர்களுக்கு ஒண்ணு நடக்கும்போது அதை பத்தி சீமானால உள்ளே நுழைய முடியலன்னு வந்து பெருமையா பேசுறாருன்னா இவர் என்ன அங்க சொல்ல வர்றாருன்னா அருந்ததியர்கள் தெலுங்கர்கள் அப்படின்னு. இதைத்தானே சீமானும் சொன்னாரு, இதைத்தானே சீமான் சொன்னாரு, இதுக்கு தானே எதிர்த்தீங்க.
இதைத்தானே நான் அண்ணனும் சொன்னாரு, நாங்களும் சொல்றோம். ஆ,
அப்போ இவங்க என்னன்னா திராவிட தரப்புல இருக்கிறவங்க இப்படி பேசுறவங்கள எதிர்த்திருக்கணும். நாங்க எல்லாரையும் தமிழருங்கிறோம், நீ என்னையா போய் தெலுங்கர்னு பேசிட்டு இருக்க, அப்ப நீ பேசுறது தவறுன்னு சொல்லியிருக்கோம். அதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா இவரே என்ன சொல்றாரு ஒரு இடத்துல, நாங்களாம் தமிழர்கள், எங்க தாய்மொழி தெலுங்குங்கிறார். அந்த நேர்காணல்ல சொல்லியிருக்காரு, செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருக்காரு.
சிரிப்பா வரல உங்களுக்கு, சிரிக்காம வேற சொல்றீங்க.
லூசாயா நீ அப்படின்னு தான் கேட்கிறோம். அப்படிதான் இருக்கு இந்த பேச்செல்லாம். இதுல இதெல்லாம் சொல்லிட்டு இவர் எப்படி எல்லாம் பேசுவாராம் பேசிட்டு சீமானை வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைது செய்யணும் அப்படிங்கிறாரு.
இறுதியா ஒரு கேள்வின்னு கொடுங்க.
போய் கொடுங்க, யார் இப்ப வேணான்னு போய் கொடுங்க, போய் கொடுங்க பண்ணுங்க.
ஆமா, உங்க ஆட்சி தான் நடக்குது, போய் கொடுங்க, கைது பண்ணுங்க.
ஏன்னா நீங்க பேசுற எதுக்குமே முகாந்திரம் இல்லை. நீங்க பேசுறத நீங்களே இன்னொரு முறை கொஞ்சம் சரியா ஒரு பகுத்தறிவோட கணிச்சு என்ன பேசிருக்கீங்கன்னு பார்த்தா எவ்வளவு பிழையா இருக்கு, முன்னுக்கு பின் முரணா இருக்குங்கிறது எல்லாருக்கும் புரியும். உங்களுக்கு புரியாதா? படிச்சு பாருங்க.
ம், ஆமா ஆமா, நல்லா படிச்ச ஒரு மாதிரி தான் தெரியுறாரு.
படிச்சவர் மாதிரி தான் தெரிகிறாரு நல்லா. அதனால படிச்சு பாருங்க, உங்களுக்கே தெரியும். இதுல
இறுதியா ஒரு கேள்விண்ணே, இப்ப இந்த இடத்துல நீங்க வந்து ஒரு விஷயத்த எனக்கு சொல்லணும். நான் என்ன சொன்னேன்? அவரோட அமைப்பு பேர் என்ன?
அனைத்து தெலுங்கு சமுதாய ம்
தெலுங்கு சமுதாய கூட்டமைப்பு. அதாவது அவங்களுக்குள்ளேயும் ஆயிரத்தெட்டு சாதிய ஏற்றத்தாழ்வுகள் உட்பிரிவுகள் இருந்தாலும் அரசியல்னு வரும்போது ஒன்னா நின்று தங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கிறாங்க.
ஒன்னா நிற்கிறாங்க.
அது நிறைவேறலைன்னா நாங்கள் தான் டிசைடிங் ஃபேக்டர், பார்த்துக்கோங்க அப்படின்னு மறைமுகமாக மிரட்டலே விடுறாங்க. ஏன்னா இந்த ஒற்றுமை வந்து தமிழர்கள்கிட்ட இருக்க மாட்டேங்குது?
ஏன்னா அரசியல் அதிகாரத்துல இவங்க இருக்காங்க, இருந்துகிட்டு தமிழர்கள் ஒற்றுமையாகும் போது அங்க கலகம் மூட்டுறாங்க.
ம்
இப்போ ஒரு பத்தாண்டு ப பன்னெண்டு பதிமூணு ஆண்டு பின்னாடி போனீங்கன்னா ஐயா ராமதாசும் அண்ணன் Thirumavalavan உம் ஒன்னா இருந்தாங்க, ஒரே கூட்டணியில இருந்தாங்க, ஒன்னா சுத்தி திரிஞ்சாங்க.
ம்
அப்படி வரும்போது இங்க சாதிய சிக்கல்கள் இல்லை, அதிக வெளியே தெரியலன்னுலாம் நீங்க சொன்னாலும் அதிக அளவு இல்லை. அப்போ ஒரு இணக்கப்பாடு ஏற்படுது அரசியலா ஒன்று சேரும்போது. ஆனா சட்டுன்னு இவங்களோட அரசியல் இருப்புக்கே சிக்கல் வந்துருச்சுன்றத ஐயா கருணாநிதி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தோற்ற பிறகு அவங்க உணர்ந்த உடனே அதுக்கு பிறகு என்ன நடந்துன்னே தெரியாது. நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காண மாதிரி ஏதோ நடக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இளவரசன் கொலை, அதோட இந்த ரெண்டு சமூகங்கள் இங்க வந்து பெரிய பிளவு இன்னைக்கு வந்து சரி செய்ய முடியாத அளவுக்கான ஒரு பிளவு மாதிரி ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இந்த அரசியல் கட்சிகளும் நான் இவங்க இருக்கிற கூட்டணியில நான் போக மாட்டேன், அவங்க இருக்கிற கூட்டணியில நான் போக மாட்டேன்னு இவங்க பேசிக்கிறாங்க. இங்க இது எப்படி இருக்கு பாருங்க, நான் எளிமையா ஒன்று சொல்றேன். திமுக கூட்டணி இருக்கு, கொங்கு பகுதியிலிருந்து ஈஸ்வரன் வந்து இவங்களோட கூட்டணியில இருக்காரு.
ம்
அங்க ஈஸ்வரன் யாரை கடுமையா எதிர்க்கிறாங்க? அருந்ததிய அந்த சாதிகளை தான் எதிர்க்கிறாங்க.
ம் ஆமாம்.
அவங்கள எதிர்க்கிறாங்க. அருந்ததியர் சாதியை சார்ந்த ஐயா அதியமானோட கட்சி ஆதி தமிழர் கட்சியா, அந்த கட்சியும் வந்து திமுக கூட்டணியில இருக்கு, கொங்கு ஈஸ்வரன் ஈஸ்வரனும் இருக்காரு. இது எப்படி திமுக சமாளிக்குது இதை?
ம்
அந்த இடத்துல எப்படி இருந்தாலும் அவங்க இன நலனை காக்கிறதுக்காக அருந்ததியர்கள் வந்து திமுக தான் நமக்கு சரி, கொங்கு ஈஸ்வரன் இருந்தாலும் கூட அந்த கூட்டணியில நம்ம இருப்போம், ஏன்னா நமக்கு நம்மளோட நலன் காக்கப்படணும்னா நமக்கு திமுக தான் வழின்னு வராங்கல்ல.
கண்டிப்பா.
இதை பார்த்தாவது Thirumavalavan உம் ஐயா ராமதாசும் கத்துக்கணும்ல.
ம்.
இவங்க அதை கத்துக்கிற மாதிரி தெரியல. பாட்டாளி மக்கள் கட்சி வந்தா நான் வெளியேறுவேன்னு சொல்றேன். அப்ப இவங்க எப்படி இருக்காங்கன்றதை அவங்க தான் சிந்திச்சு பார்த்துக்கணும். அதெல்லாம் நம்ம ஒரு லெவலுக்கு மேல யாருமே அதெல்லாம் பெருசா கருத்தெல்லாம் அவங்களுக்கு சொல்ல முடியாது. இருந்தா மக்கள் ஒற்றுமையா இருக்காங்க, சரியா இருக்காங்க.
கண்டிப்பா.
மக்கள் ஒற்றுமையா இருக்கணும், மக்கள் மேம்படணும், வாழ்வியல் நல்லா இருக்கணுங்கிறது தான் அரசியலுக்கு வர யாரோட கருத்தாவும் இருக்கும். அப்படி இருக்கும்போது மக்கள் எதுக்கு அடிச்சுக்கிட்டு இப்படி பிரிஞ்சு கிடக்கணும்?
ம்.
ஒன்னா சேர்ந்தா வெல்றது தமிழா இருக்கும், தமிழரா இருக்கும். அதுக்கான வழியை செய்யணும்னு சொல்லி இந்த தலைவர்கள் தான் முடிவெடுக்கணும்.
கண்டிப்பா. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அவ்வளவுதான்.
இதன் பிறகாவது தமிழர்கள் நாம ஒற்றுமையா இருந்து நம்முடைய அரசியல் அதிகாரத்தை அடையணும். இல்ல ஆ இந்த நேர்காணலை பார்க்க சொல்லுங்க.
யார் தமிழர்னு கேட்டா இந்த நேர்காணலை பார்க்க சொல்லுங்க.
அவர் பேசியிருக்கிறாரு, அவங்காலே பேசியிருக்கிறாரு, அதனால அதை எடுத்து காட்டுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.